இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடைய என்கிற வார்த்தையின் வேலைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளும் தேவன் தாமே சோதனையை சகித்து ஜெயிக்கிற பலத்தை நமக்கு தருவாராக. என்று சொல்லுவார், ஆண்டவர் எல்லா சோதனைகளையும் கடந்து நற்சாட்சி பெற எனக்கு உதவி செய்யும். இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி ஆதியாகமம் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் முதலாவது இரண்டாவது வசனங்கள். இந்த காரியங்கள் நடந்த பின்பு தேவன் ஆபிரகாமை சோதித்தார். எப்படியெனில் அவர் அவனை நோக்கி, ஆபிரகாமே என்றார். அவன், இதோ அடியேன் என்றான். அப்போது அவர், உன் புத்திரனும் உன் ஏகசுதனும் உன் நேசகுமாரனுமாகிய ஈசாக்கை நீ இப்போது அழைத்து கொண்டு மோரியா தேசத்துக்கு போய் அங்கே நான் உனக்கு குறிக்கும் மலைகளில் ஒன்றின் மேல் அவனை தகன பலியாக பலியிடு என்றார். அன்பானவர்களே, சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் உத்தமன் என்று விளங்கின பிறகு கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுவோருக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை பெறுவான் என்று யாக்கோபு எழுதி வைத்திருக்கிறார். எவன் ஒருவன் கிரீடம் அல்ல கிரீடங்களை பெற விரும்புகிறான், தேவனிடத்தில் கிரீடம் மாத்திரமல்ல கிரீடங்கள் உண்டு. அவன் அடிக்கடி சோதனையை சந்திக்க வேண்டியவனாய் இருக்கிறான். சோதனையை சந்திப்பது மாத்திரமல்ல, சோதனையை சகித்து சோதனையை சகித்து சோதனையை சகித்து ஜெயம் எடுக்க வேண்டியவனாக இருக்கிறான். சோதனை வருதுன்று பின்னிட்டு ஓடக்கூடாது. சோதனையை சகித்து அதுல ஜெயம் எடுக்கிற மனுஷனுக்கு தேவன் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஹல்லேலூயா கிரீடத்தை தேவன் அவனுக்கு கொடுக்கிறார். எந்த வகையான சோதனை நீங்க சகித்த பிறகும் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு ஹல்லேலூயா கிரீடம் உண்டு. யாரிடத்துல? தேவனிடத்துல. ஒரு மேடென்று வந்தால் ஒரு பள்ளம் என்று நிச்சயமாய் இருந்தே ஆக வேண்டும். பள்ளம் ஒன்று வந்தால் மேடொன்று இருந்தே ஆக வேண்டும். சோதனை ஒன்று இருந்தால் நிச்சயமாய் கிரீடம் ஒன்று இருந்தே ஆகும். இது தேவனுடைய வார்த்தை. அப்ப ஆபிரகாம் சோதிக்கப்படுகிறார். ஒரு நேரம் அல்ல, ரெண்டு நேரம் அல்ல, ஒவ்வொரு காலகட்டத்திலும் அவருடைய வாழ்க்கையில சோதனை வந்தது. விசுவாச குறைவுனால. ஆனால் விசுவாசத்தின் தகப்பன் என்று சொன்னா ஆபிரகாம் தான் விசுவாசத்தின் தகப்பன். ஆனால் இன்றைக்கு நாங்க சிந்திக்கிறோம், ஏன் சோதனை, எனக்கு விசுவாசம் இல்லை. நோ நோ, விசுவாசம் உள்ளவர்களுக்கு தான் சோதனை. அந்த விசுவாசத்தை கொண்டு அதை ஜெயிக்க வேண்டும். ஹல்லேலூயா. எப்படி சோதனை என்று பாருங்க. அழைத்த பொழுதும் சொன்னார், நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. இப்பொழுது இங்கே சொல்றாரு, கொஞ்சம் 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 அட்வான்ஸா சொல்றாரு, மோரியா தேசத்துக்கு போ, நான் குறிக்கும் மலை, நான் குறிக்கும் மலை. ஹல்லேலூயா. அன்பானவர்களே, சோதனைகள் நம் வாழ்க்கையில கிரீடங்களாய் பார்க்கப்பட வேண்டியவைகள். ஒரு சோதனை வந்தா அதற்கு பிறகு ஒரு கிரீடம் இருக்கு என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஒரு போட்டி இருந்தா போட்டியின் முடிவில் கேடயங்கள் கிரீடங்கள் கொடுக்கப்படும், அதை நாம் மறந்துவிடக்கூடாது. கிறிஸ்தவ வாழ்க்கையில எது கிரீடங்களாய் மாறுகிறது என்று சொன்னால் சோதனைகள் கிரீடங்களாய் மாறுகிறது. ஆனபடினால சோதனையை கண்டு துவண்டு போவாதீங்க, சோர்ந்து போகாதீங்க, மனமுடைந்து போவாதீங்க. அதை சகித்து ஜெயிக்கிற பலத்தை தேவன் தருவார் என்று தேவ சமூகத்தில் காத்திருங்க. அந்த சோதனைகள் ஜெயிக்கப்படுகிறதாய் மாறும், கிரீடங்கள் உங்கள் வாழ்க்கையில சேரும். கண்களை மூடுவோமா? ஆண்டவரே, இந்த நாளிலும் எனக்கு முன்பாக இருக்கிற எல்லா சோதனைகளையும் நான் ஜெயித்து கிரீடங்களை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக எனக்கு உதவி செய்வீராக. என்னை கேட்கிறவருக்கு உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.